Hey all, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இட்லிக்கும் தோசைக்கும் ஒரு பக்காவான சைடிஷ் தான் முள்ளங்கி சட்னி. இதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும், மறக்காமல் try பண்ணி பாருங்கள். ஆக்சுவலாக இதை நம்ம சாப்பிடும் போது இதில் முள்ளங்கியோட ஃப்ளேவரே இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் மறக்காமல் try பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இட்லி புட்டு லைட்டாலாம் தொடக்கூடாது, நல்லா சட்னி நல்லா பெரட்டி எடுத்து சாப்பிட்ணும். ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காமல் நீங்களும் try பண்ணி பாருங்கள் ஒரு டைம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நான் இந்த அளவுக்கு ஒரு முள்ளங்கி எடுத்திருக்கேன். இந்த முள்ளங்கியை நம்ம கேரட் துருவுற இதை வச்சு நல்லா துருவி எடுத்துக்கலாம். நீங்கள் சின்ன சின்னதாக வேணுன்னா கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி சேர்த்தோம்னா சீக்கிரம் எண்ணெயில் வதங்கிரும். அதனால இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி துருவினதுக்கு அப்புறமேட்டு ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதில் 4 பல் பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். பூண்டு கொஞ்சம் லைட்டாக வதங்கி வரட்டும். பூண்டு நல்லா வதங்கி வந்ததும் நான் வரமிளகா எடுத்திருக்கேன் 3. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாவை சேர்த்துக்கோங்க. இதோடு நம்ம துருவி வச்ச முள்ளங்கி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். முள்ளங்கி எண்ணெயிலே போட்டு வணக்கிறதுனால அந்த முள்ளங்கியோட ஃப்ளேவர்லாம் போயிடும். நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற மாதிரி. இந்த அளவுக்கு வணங்கி வந்ததும் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நான் 3 சின்ன சைஸ் வெங்காயத்தை ஆட் பண்ணியிருக்கேன். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க வெங்காயத்தோட. உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சீக்கிரமாக குக் ஆகி வந்துடும். இப்போ இதுக்கு நான் தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். நான் ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வெந்து வரணும், அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வேகிறதுக்கு ஒரு 5 to 7 minutes எடுக்கும். அப்பப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது இந்த மாதிரி நல்லா வெந்து வந்ததும் நான் கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேன். இந்த அளவு புளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ இது ஒரு 10 நிமிஷம் நம்ம ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ நான் ஒன் பை ஒன்னாக மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது இதை நம்ம இப்படியே கூட சாப்பிட்லாம், இல்லை நம்மளுக்கு தாளிப்பு வேணுன்னா கூட நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான முள்ளங்கி சட்னி ரெடி. இது மறக்காமல் நீங்கள் try பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செய்யறது ரொம்ப சுலபமும் கூட. முள்ளங்கி பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இதை நீங்கள் try பண்ணி கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங். Please subscribe, stay tuned.